ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தேட்டரில் மக்கள் ரெஸ்பான்ஸை நாங்கள் பார்த்தோம். பயங்கரமாக எல்லாருமே ரெஸ்பாண்ட் பண்ணாங்க எல்லா காமெடிக்குமே. அண்ட் எமோஷனல் சீன்ஸுக்குமே நல்லா எல்லாருமே ரியாக்ட் பண்ணாங்க. மீடியாவோட ஒரு பவர்னால எல்லாருமே படம் நல்லா இருக்குது அப்படின்னு சோஷியல் மீடியாலாம் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து பார்க்கணும், ரிப்பீட்டடாக வாங்க. பார்த்தவங்களும் திருப்பி திருப்பி வந்து ஒரு அஞ்சாறு தடவையாக வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். So thank you thank you thanks for supporting us. And ரொம்ப ஸ்பெஷல் இது எங்கள் எல்லாருக்குமே, எங்கள் டீமுக்கு. Thank you.
Thank you thank you everyone. Press
ஆ படத்தோட டைட்டில் ஆர்சி பிரணவ்.
ப்ரெஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு. Uh இதுதான் நான் சைன் பண்ண ஃபஸ்ட்டு படம். ஸோ இவ்வளோ நல்லா சப்போர்ட் கிடைக்கிறது, இவ்வளோ இவ்வளோ ரொம்ப நல்லா ரீச்சாக போயிட்டுருக்கு. நீங்கள் தான் இன்னும் சப்போர்ட் பண்ணணும். Thank you thank you thanks lot.
Harish படத்தோட டிஓபி, சினிமாட்டோகிராஃபர், கேமராமேன்.
ரொம்ப நன்றி. படம் நல்லா வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டே விட செகண்ட் டே பெட்டராக இருக்கு. எல்லாம் உங்கள் சப்போர்ட் அண்ட் இதுவாக தான் போயிட்டு இருக்கு. உங்கள் சப்போர்ட் எப்பயுமே கொடுங்க எங்களுக்கு. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். கிஸ் மூவி ரொம்ப பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. இன்டர்நெட்லையும் சரி, மக்கள்கிட்டயும் சரி. ஸோ கவினண்ணா மூவி கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு மூவியாக இருக்கும். ஸோ ஃபேன் பாயாக தான் நானும் இந்த மூவியை பார்த்தேன். அண்ட் இந்த படத்தில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கவினண்ணாக்கும் சதீஷ் அண்ணாக்கும் எப்பயுமே தேங்க்ஃபுல்லாக இருப்பேன். ஃபேமிலியாக எல்லாருமே கண்டிப்பாக இது வந்து பார்க்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ஜாலியான ஒரு மூவியாக இருக்கும். கிஸ் கண்டிப்பாக எல்லாரும் திரும்பி வந்து பாருங்க. அண்ட் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க அண்ட் உங்க லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. Thank you thank you.
இப்போ ஒரு சர்ப்ரைஸாக ஒரு ஆள் வந்து பேசுவாங்க. யாருன்னு இவங்க யாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் படம் பார்த்தா இவர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். நான் வந்து குரல் டான்ஸராக பண்ணியிருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் மூவி எனக்கு கவினண்ணாவும் மாஸ்டரும் எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க படத்தில். ஸோ நான் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.
Kavin sir, Kamala சாருக்கு ஒரு வைப்பு. கமலா சார் ஆடியன்ஸோட படம் பார்த்து எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுண்ணா. ஏன்னா நாங்கள் ஃபுல் ஃபுல்லாகவே ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்குற ஃபர்ஸ்ட் ஷோ இதுதான். இப்போ தான். ஏன்னா அங்கங்கே பாதி பாதி ஓடிட்டே இருந்தாலும் கரெக்டாக பார்க்க முடியல. இப்போ தான் ஃபுல்லாக பார்க்குறோம். எல்லா காமெடிக்கும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. கிளைமேக்ஸும் ரொம்ப நல்லாவே சிரிச்சாங்க. நல்லா பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
டாடா Kavin, Tata வந்து பயங்கர ஹிட்டு.
Thank you thank you. ஆ
எல்லா படமும் வந்து இருபத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் இருந்தா கேக் வெட்டுவாங்க.
ஆ
நீங்க என்ன ரெண்டாவது நாளே கேக் வெட்ட ஆரம்பிச்சிட்டீங்க, என்ன காரணம்?
இப்படி நீங்க கேட்பீங்க, இதை பண்ணாதடான்னு சொன்னேன். நான் சொன்னேன், இதெல்லாம் கண்டிப்பா கேட்கப்பட வேண்டிய கேள்விப்பா, இப்படி பண்ணாதப்பான்னு சொன்னேன். தம்பி வந்து அன்பால இப்படி பண்றாங்க.
இல்ல, கமலா சார் வந்தாலே எல்லா ஹீரோ கேக் வெட்டுவாங்க, அது ஒரு பழக்கம்.
என்னன்னா
நல்ல
வந்தாவே எல்லா ஹீரோவும் கேக் வெட்டுவாங்க.
இல்லைண்ணே, இது வந்து இவருக்கு இன்னைக்கு பர்த்டே நினைக்கிறேன். அதை வந்து எங்களை வச்சு ஏமாத்தி இப்படி ஒரு
இல்ல, கவினா சொன்ன மாதிரி நல்ல படத்துக்கு ஆடியன்ஸா இருக்கட்டும், பிரஸ் மீடியா நீங்க இருக்கட்டும், எப்பவுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத்ல தான் டாடாவே அவ்வளவு சூப்பர் ஹிட் ஆச்சு. பட் அது ஒரு ஒரு ஷோவா வேர்ட் ஆஃப் மவுத்ல வந்து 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 ஹிட் ஆன ஒரு படம். அது ஸ்டாரா இருக்கட்டும், எல்லாமே கவின் வந்திருக்கு. இப்ப கிஸ்ஸுமே நேற்று இருந்த ஆடியன்ஸோட இன்னைக்கு ஆடியன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கு நிச்சயமா அந்த இன்க்ரீஸ் ஆன ஆடியன்ஸ் வந்து ஹவுஸ்ஃபுல் தேட்டர் நாளைக்கு நிச்சயமா ஆகும். So thanks to the press media audience.
Kavin Kavin ஆக்சுவலா உங்க படம் டாடாக்கு அப்புறம் இந்த படத்தை பெருசா பேசப்படல.
ம்
எங்கேயாவது மிஸ்டேக் பண்ண நீங்க தோணுதா உங்களுக்கு?
ஸ்டார்ல, ஆமா, ஸ்டார்ல படத்துலேயே கொஞ்சம் நம்மளுக்கு கிரிட்டிக்கலாக நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் நோட் பண்ணி தான் வச்சிருக்கோம். பிளடி பெக்கர் எனக்கு தெரிஞ்ச படமா அந்த அளவுக்கு ஒரு ஒரு தப்பான படமானு எனக்கு தெரியல. ஏன்னா நல்ல இன்டென்ட்டோட ரொம்ப நல்ல ஒரு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு அட்டம் பண்ணணும்னு ட்ரை பண்ண ஒரு படம். மேபி இன்னும் பெட்டரான ஒரு தேதியில் ரிலீஸ் ஆயிருந்தா அதுக்கு இன்னும் ஒரு பெட்டரான ஒரு விஷயம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
மாஸ்க் எந்த அளவுக்கு வந்திருக்கு?
அது வந்து அடுத்த பிரஸ் மீட்ல பேசுவோம். அந்த வரைக்கும் டெஃபினட்டாக ரொம்பவே நல்லா வந்திருக்கு. நிச்சயமா அதை பற்றி பேச நிறையவே இருக்கு. வெற்றி சாரோட வந்து அந்த மீட்டில் அட்டன் பண்ணுவோம்.
டைரக்டர் பயங்கரமா ஸ்டெப்லாம் போடக்கூடியவர்.
ஆமா ஆமா, அதெல்லாம் மறந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட் வரும்போது.
சூர்யால இருந்து பின்னாடி எல்லாமே பண்ணிடுவாரு. உங்களுக்கு அந்த மாதிரி காலை கீழே காலெல்லாம் திருப்பி விட்டாரா? இல்ல நார்மலா
இல்ல நம்ம காலில் ஆல்ரெடி திரும்பி பல வருஷம் ஆயிடுச்சு. அதனால அவருக்கும் அது தெரியும். ஆமா ஆமா, அதனால அவருக்கு எல்லாமே தெரியுங்கிறதுனால ஜி நீங்க ஆடுற டான்ஸ்லாம் நீங்க வீட்டில் ஆடிக்கோங்க, இல்ல பெரிய ஹீரோஸ்லாம் அவங்க ஆடுவாங்க, அவங்ககிட்ட ஆடிக்கோங்க, நம்மகிட்ட வேணாம் அப்படின்னு நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்.
சதீஷ், சமீபமா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஆக்டர் வந்து உங்களை பத்தி தவறா ஒரு செய்தி ஒண்ணு வந்துச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க.
என்னது?
சிம்பு சார் வந்து உங்களை டான்ஸ் ஆடுற இடத்துல ஏதோ ஒரு தகராறு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்க பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
யாரு?
நீங்க கேட்டீங்களா? அதை பீச்சாங்கை கார்த்தின்னு சொல்லிட்டு ஹீரோ
தலைவா, அதெல்லாம் நம்ம போய் என்னன்னு கேட்கறது? அவருக்கு ஏதோ அவருக்கு லைட்டு அவர் மேல இல்ல
இல்ல மறுப்பு தெரிவிக்கல. ஏன்னா அடுத்த ஹீரோ இப்ப நான் உங்களை சொன்னேன்னா நீங்க என்ன கேட்பீங்க, என்ன கேட்காம எப்படா நீ சொன்னேன்னு.
இல்ல தலைவா, இங்க பாருங்களேன். இப்போ எனக்கு வந்துட்டு ரொம்ப க்ளோஸ், இங்க இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப க்ளோஸ். இவங்க ஏதோ பேசுறாங்க என்னை பத்தி, ஏன்டா சொன்னு கேட்கலாம். எனக்கு அன்னைக்கு நான் இப்ப பார்க்கும்போது அவர் நான் பார்த்தேன், அப்புறமா யாருன்னே தெரியல. அவர்கிட்ட நான் என்னன்னு போய் மறுப்பு தெரிவிக்கிறது? அங்க நடந்தது என்னங்கிறது தெரியும். நானும் சிம்பு சாரும் என்ன ஷேர் பண்றோங்கிறது தெரியாது. இப்போ நீங்கள் நானுமே இங்க நல்லா பேசுறோம், தெய்வமே நான் இங்க பேசுவேன். அவன் யாரும் அசிங்கமா பேச நினைச்சுப்பான். எதுக்கு பதில் சொல்லணும்? வேணாம். அவருக்கு தெரியாது நானும் சிம்பு சாரும் யாருன்னு தெரியாதுல்ல, அது என்னன்னு தெரியாதுல்ல. வேடிக்கை பாக்குறவங்க ஏதோ நினைச்சுக்கிறாங்க. விட்டுணும் தலைவா. அவருமே ஏதோ இதுல ஃப்ரஸ்ட்ரேஷன் ஏதோ பேசுறாரு.
மாஸ்டர், கோரியோகிராஃப் உங்களுக்கு வந்து டஃப்பா இருக்கும் இருந்ததா இல்ல டைரக்டிங் டஃப்பா இருந்ததா?
எல்லாமே டஃப் தான் தலைவா. எல்லாம் எது வந்தாலுமே ஈஸி கிடையாது தலைவா. அந்தந்த களத்துல அந்தந்த விஷயங்கள் கஷ்டம். ஈஸியா எதுவுமே பண்ணிட முடியாது. ஆமா, டஃப் தான், எல்லாமே டஃப் தான். ஆனா ப்ராக்டிஸ் ஆகும், டஃப் பழகி போகும். அதுதான் விஷயமே. எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுமே தவிர டஃப்னஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது தெரிய வரும். அதுதான் ஆக்சுவலி.
இல்ல கவின் உங்களுக்கு கதை சொல்றது வந்து ரொம்ப கஷ்டம், அவரை பிடிக்கிறதும் கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தலைவா எனக்கு ரொம்ப ஈஸியா.
நிறைய டைம் அவர் வந்து ஸ்டோரியை வந்து கேட்டு கேட்டு பண்ணுவாங்க அப்படின்னு இருக்காங்க.
ஆமா,
இந்த படத்தை டக்குன்னு ஓகே பண்ணிட்டாரா?
அதுதான் தலைவா. என்னைக்கும் எங்க அப்பா அம்மா போட்ட புஷ்பம் பூ அன்னைக்கு ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்குது. ஆக்சுவலா ஆக்சுவலா அதான் உண்மை. இல்ல கவின்னு ரொம்ப ஏங்க எல்லா ஆக்டர்ஸுமே வந்துட்டு ஸ்கிரிப்ட் கேட்டால் அதை ஸ்க்ரூ பண்ணுவாங்க தான். ஏன்னா அது அவங்களுக்கு எவ்வளோ கரெக்டாக இருக்கணும்னு தெரியும். ஏன்னா அவங்க மேலே பணம் போடுறாங்க, அந்த பணம் ப்ரொடியூசருக்கு போய் திருப்பி போகணும், அவங்க அடுத்த ஸ்டெப் முன்னாடி போகணும். இவ்வளோ மண்டைகளில் ஓடுற விஷயம் உடனே அதை அதை ஓகே சொன்னது வந்துட்டு எனக்கு அது பெரிய பிளெஸ்ஸிங் தான். ஆனால் அது கவின்னு கிடையாது, எனி ஆக்டர் ஒரு ரெண்டு மூணு டிராஃப்ட் போகும், ரெண்டு மூணு தடவை அவங்க எல்லாருமே கேட்பாங்க தான். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஷிப்பால ஒரு காலில் என்னோட ஃபோன் எடுத்துட்டாரு, அவ்வளோ தவிர அதுக்கப்புறமா இது எப்படி வரும் அது எப்படி வரும் டீட்டெயிலிங் பண்ணிட்டு தான் இருக்கோம் எல்லாருமே.
சரி, இப்போ இந்த படம் கிஸ் ஃபியூச்சரு, இந்த கிஸ்ஸில் அவர் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே. இனி வருங்காலத்துல அவருடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்?
தலைவா கேக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்களே இங்க.
முன்னாடியே தெரிஞ்சிருச்சு.
அடுத்த அப்டேட் சொல்றேங்க. அடுத்த அப்டேட் எப்படி இருக்குது சார்? நீங்க சொல்றீங்க உங்களோட அப்டேட் அப்டேட்.
அடுத்த இருங்க, அடுத்த அப்டேட் நான் சொல்றேன், ஏதோ பார்த்து செஞ்சு விடுங்க, அப்பதான் எனக்கு அப்டேட்டே ஆகும். எனக்கு செஞ்ச ஒரே அப்டேட் என்னோட போனை தான் நேற்று இன்னைக்கு அப்டேட் பண்ணேன். இதுக்கப்புறம் நடக்க போகுதுன்னு தெரியல. பட் நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்துட்டாங்க, ஒரு டுவெண்ட்டி மோர் பர்சன்ட் தான். ஏதோ பார்த்து செய்யுங்க ப்ளீஸ்.
என்ன இந்த படத்துல நீங்க எங்கெங்கெல்லாம் வந்து விசிட்டிங் போனீங்க, ப்ரொமோஷனுக்கு போனீங்க? இந்த கமலா தேட்டருக்கு மட்டும்தான் நீங்க விசிட்டிங் வந்தீங்களா, இல்ல தமிழ்நாடு முழுவதும் போயிருக்கீங்களா?
தலைவா இப்பதான் தலைவா எங்க எங்களுக்கு வந்துட்டு உடனே ஷார்ட் நோட்டீஸாக நாங்கள் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் திரையில வந்து இங்க பார்க்கும்போது இங்க எல்லாம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்த்துட்டு நிமிடல கிளம்பி போகணும். எல்லாத்துக்குமே எல்லாருமே ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விஷயமா சுத்திட்டு இருக்கோம். இப்போ இது வந்திருக்கோம். நேற்றுக்கு நாங்கள் ஒரு ஷோ வந்துட்டு சத்தியம் ஃபுல்லா ஒரு ஒரு ஷோ, சரின்னு ஒரு ஷோ, அப்படி அப்படி போய் அதை முடிச்சுக்கிட்டோம். இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். நாளைக்கு நாளைக்கு காலையில நீங்க ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா நாங்கள் எங்கெல்லாம் போறோம் அதை போட்டுக்கிட்டே இருப்போம்.
நிறைய நிறைய
தொடர்ச்சியா ஹீரோயின் வரல, வரவே இல்லையே உங்க ஈவெண்ட் எதுக்குமே. ஏன்னா அடுத்த ஈவெண்ட்ல வந்தாங்க, உங்க ஈவெண்ட் மட்டும் வரல, அவாய்ட் பண்ணாங்களா?
ஏன்னா அவங்களுக்கு அடுத்த வாரம் அவங்களுக்கு அடுத்த படம் ரிலீஸ் ஆகுது.
அவங்க அடுத்த படம் ரிலீஸ்ல இருக்காங்க, அந்த ப்ரொமோஷன்ல இருக்காங்க. பிளஸ் அவங்களுக்கு ஏதோ பல்ட்டியோட ஏதோ சில பேட்ச் ஒர்க்லாம் நடக்குது போல இருக்கு, அதனால வர முடியல. அதனால அவங்க ஷேரிங் மட்டும்தான் பண்றாங்க. எங்களுக்கும் ஆசைதான், எங்க மூஞ்சியை பார்க்கறத விட அவங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா தமிழ்ல அமுக்கிடுவாங்களே.
என்ன
சதீஷ், உங்களுக்கு எஸ்டிஆர் ரொம்ப க்ளோஸ்.
ஆ உயிர் ஆ சொல்லுங்க, இந்த மாதிரி பேசுங்க, பண்ணி செஞ்சு விடுங்க சார்.
நெக்ஸ்ட் மூவி வருவாரா?
கேக்குதா? கேட்டா சூப்பர் சார்.
ஏ உங்களுக்கு வாய்ப்பு தர மாட்டாரா?
ஆ அப்படிலாம் கிடையாது சார், அவருக்கு பண்றதுக்கு நம்ம ரெடி ஆகணும் இல்லையா?
வாய்ப்பு தர மாட்டாரா?
வாய்ப்புலாம் கொடுப்பாங்க தான் சார். நம்ம அவங்களுக்கு ஏற்ற மனசை கவர்ற மாதிரி நம்ம கிட்ட ஒரு மெட்டீரியல் இருக்கணும்ல, அதுதானே விஷயம். அவருக்கும் தெரியும்.
அடுத்த படத்தையே கவினை வச்சு எடுப்பீங்களா நீங்க?
கேளுங்க அவரை.
வாய்ப்பு நீங்க தருவீங்களா கவின் அவருக்கு?
ஆ ஜி, வாய்ப்பெல்லாம் இல்லை ஜி, எனக்கு புரியலையே.
என்னது இது? நாங்க இல்ல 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 ஜி,
இப்போ இவர் சொன்ன மாதிரி இவர் ஆல்ரெடி ஒரு கதை ஒன்று பண்ணியிருப்பாரு, வேற யார்ட்டையாவது கதைலாம் சொல்லி தான் வச்சிருந்திருப்பாரு.
சரி, சான்ஸ்
அதை இங்கே சொல்ல மாட்டார்ல. நம்மளுக்கு அடுத்த ரிலீஸ்க்கு இன்னொரு ரெண்டு படங்கள் இருக்கு.
எங்களை வச்சு கேட்க சொல்றாரு சான்ஸ்.
இல்ல
புரியல புரியல.
எங்களை வச்சு சொல்ல சொல்றாரு.
தலைவா, இந்த பட இந்த படத்தோட இதுக்கே ஃபுல் ஆக்குபென்சி வரணும்னு தான் பேசிட்டு இருக்கிறோம். நீங்க அடுத்த படத்துக்கு போய் இவங்க அடுத்த படத்துக்கு போயிட்டாங்க போல இருக்கேன்.
இல்லை, இது வெறுமன பழ இல்லை இல்லை பழக்கத்துக்காக நாங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியும் எப்படி வேணா பண்ணிக்கலாம் அது. ஆனால் எல்லாத்தையும் எங்கள் பழக்கத்துக்காக நீங்கள் வருவீங்களா தேட்டருக்கு?
கண்டிப்பா வருவோம்.
எப்படி வருவீங்க? புரியலையே. கதை நல்லா இருந்தா தான் வருவீங்க. இஷ்டத்துக்கு ஏதாவது அந்த கதை தான் எல்லாத்தையுமே டிமாண்ட் பண்ணுது.
இயக்குனர் சார்,
அடுத்து சூப்பரான ஒரு கதை வந்துச்சுன்னா பண்ணிட்டு போறோம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட்ல முதல்
அடுத்தது அதே மாதிரி அவருக்கு ஃபோன் பண்ணி எடுக்கும்போது அந்த சான்ஸ் நான் வேஸ்ட் பண்ணாம கதை சொன்னா கண்டிப்பா பண்ண தான் போறோம்.
இயக்குனர் சார், பெரும்பாலும் லவ் ஸ்டோரி படங்களை வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு படத்தை போட்டு உள்ள வர வைக்கிறாங்க. அது மாதிரி வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த படத்தை போட்டு காமிச்சு உள்ள வர வைக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
இருக்கு இருக்கு. அதை பத்தி ஒரு சின்ன அப்டேட் இனிமேல் வர ஆரம்பிச்சோம். Because அதுக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்களாம் ஒரு ஷோ போலாம் ஐடியா பண்ணி வச்சிருக்கோம். ப்ரொடக்ஷன்ல பேசியிருக்கோம். அது நடந்துன்னு நினைக்கிறேன் மோஸ்டா.
வாழ்த்துக்கள்.
Thank you, thank you. Cake வெட்டிடலாமா?
நீங்க பெர்மிஷன் தரீங்களா? வெட்டலாமா?
மாத்திரை போட்டு.
இது ஒண்ணு. ஆமா, சுகர். தளபதி.
தம்பி வாப்பா.
Thank you. நல்லா இருக்கும். நன்றி.